மனைவியை அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் ஒரு கணவரின் உணர்வு பூர்வமாக எச்சரிக்கை. தன் மனைவியை சில விஷயங்களுக்காக அடிக்கடி கடிந்து கொள்வதால் அவள் கணவனிடம் கேட்டார், ஏங்க என்னை இப்படி கண்டிப்புடன் நடத்துறீங்களே, என்னை கொஞ்சம் சுதந்திரமா விடலாமே என்று. ஆனால் அதை கணவர் சற்று கஷ்டமாக உணர்ந்தார். இதை எப்படி இவளுக்கு சொல்லிக் கொடுப்பது என்று யோசித்தார். ஒரு நாள் மனைவி தன் கணவனிடம் வந்து கேட்டார், ஏங்க நான் பட்டம் விட்டு விளையாடப் போகிறேன், நீங்களும் வாங்க என்று அழைத்து கொண்டு வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்றார். பட்டத்தை நூலில் கட்டி பறக்க விட்டு மகிழ்ந்தார். அப்படி மகிழ்ந்திருக்கும் வேளையில் கணவன் கேட்டார், பட்டம் மேலே பறக்க பறக்க அழகாய் இருக்கின்றது, ஆனால் அதை விருப்பம் போல பறக்க முடியவில்லை, அதற்கு தடையாய் இருப்பது என்னம்மா என்று கேட்டார். மனைவி பட்டு என்று பதில் சொன்னால், இந்த நூல்தான், கணவன் அதை தன் இஷ்டத்திற்கு விடாமல் கட்டி வைத்திருக்கின்றது என்று சொன்னாள். அப்படியா என்று கேட்டுவிட்டு அந்த நூலை அப்படியே அறுத்து விட்டார். பட்டமும் தன் இஷ்டத்துக்கு பறந்தது. ஆனால் சற்று நேரத்திலேயே கிழிந்து காகிதமாய் கீழே விழுந்தது. இந்த பட்டத்தை தன் இஷ்டப்படி பறக்க விடாமல் தடுக்கவில்லை. நேரான வழியில் இந்த பட்டம் பறந்து உயரங்களை அடைய இந்த நூல் உதவியாய் இருக்கின்றது. இதே போலத்தான் உன் கணவனாகிய நானும் ஒரு நூல்தான், நீதான் அந்த பட்டம். நீ என்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பாயெனில் என் பாதுகாவலுடன் உயர உயர பறக்கலாம். உன் இஷ்டப்படி வாழ நினைத்தால் அந்த பட்டம் கிழிந்து காகிதமானது போல உன் வாழ்க்கையும் சீரழிந்துவிடும். இப்பொழுது புரிந்திருப்பாய் ஏன் உன்னை கண்டித்தேன் என்பதை. நூலாகிய என்னை அறுத்து விடாதே என்று சொல்லும் போதே மனைவி தன் கணவனை கட்டி அணைத்துக் கொண்டாள். ஆம், அன்பான மனைவிகளே, உங்களுக்கு இனிமையாய் தோன்றுகின்ற வழிகள் ஏராளம் இருக்கலாம். ஆனால் அவற்றின் முடிவு பயங்கரமானது. எனவே கணவருக்கு கீழ் படிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இனிய வாழ்வு உங்களை வரவேற்கும். கணவனின் அன்பும் கண்டிப்பும் இருந்தால் மனைவி குடும்ப வாழ்வு இனிமையாக இருக்கும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.